Hi friends, S J S PROPERTIES Jeeva. இப்போ நம்ம சேலம் சித்தனூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நாலு பெட்ரூம் கொண்ட வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம சித்தனூர் பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு பிரியுதுங்க. நம்ம இந்த ரோடு வழியாகவும் வீட்டுக்கு வரலாம், அல்லது பால் பண்ணைங்க, அதாவது அடுத்த ஒரு இரநூறு மீட்ரு போனீங்கன்னா பால் பண்ணை பஸ் ஸ்டாப் வரும், அதிலிருந்தும் வரலாம். இப்போ நம்ம தெரியிற ரோடு பால் பண்ணை பஸ் ஸ்டாப்லேருந்து வர ரோடு. இப்போ ஸ்ட்ரைட்டாக போகிற ரோடு சேலத்தாம்பட்டி ரோடுங்க. இந்த ரோடு வழியாக வரலாம். இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு மொத்தம் மூணு வழி இருக்குங்க. பால் பண்ணை பஸ் ஸ்டாப்லேருந்து வந்தோம்னா ஒரு கிலோமீட்ரு, சித்தனூர் பஸ் ஸ்டாப்பில் வந்தால் ஆஃப் கிலோமீட்டருங்க. இப்போ நம்ம குடியிருப்பு பகுதிக்கு வந்துட்டோம். பாருங்கள், இந்த குடியிருப்பு பகுதியில் தான் நம்ம பார்க்க வந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடியோவில் தெரிகிற இந்த வீடு தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி எட்நூறு சதுரடி லேண்டில் ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் மூணு பெட்ரூமு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமுங்க. இப்போ நம்ம போர்ட்டிகோ பார்க்குறோம். போர்ட்டிகோ சைஸ் நல்ல பெரிய சைஸுங்க, பதினாறுக்கு பதினாறு போர்ட்டிகோ சைஸு. வீடு சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்கும். உள்ளே வந்தோன்னா போர்ட்டிகோவில் ரைட் சைட்லேங்க ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. இந்த ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டைப்புங்க. போர்ட்டிகோ ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. மெயின் டோரு தேக்கில் செஞ்சுருக்காங்க. பாருங்கள், டிவி ஷோகேஸ் எல்லாமே எல்லாமே ப்ளைவுட் ஒர்க்குங்க. ஹால் ஃபுல்லாகவே ரூஃபிங் ஒர்க்குமே உங்களுக்கு டைல்ஸ் தான் கம்ப்ளீட் ஆகிருக்கும். நல்லா நீட்டாக இருக்கும். ஹால் சைஸும் பதினாறுக்கு பதினாறு. ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணியிருப்பாங்க. இந்த இன்டீரியர் ஒர்க் எல்லாமே ப்ளைவுட் அண்டு மைக்காங்க. இங்கே எங்கேயுமே பிவிசியோ யூபிவிசி எதுவுமே பயன்படுத்தலை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டைனிங் பார்க்குறோம். பத்துக்கு பத்து சைஸு டைனிங்க. இது பூஜா ரூம். ஆறுக்கு அஞ்சு சைஸில் பூஜா ரூம் பண்ணியிருக்காங்க. கிச்சனுங்க. கிச்சன் எல்லாமே ப்ளைவுட் அண்டு மைக்கா தாங்க. பிவிசியில் எதுவுமே செய்யலை, எல்லாமே குவாலிட்டியாக பண்ணியிருக்காரு.
கிச்சனில் சீலிங் வரைக்கும் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிருக்கும். ஃபைவ் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. பத்துக்கு எட்டு கிச்சன். கிச்சன்லேருந்து வெளியே வந்தோம்னா நமக்கு இங்கே பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு. இந்த பெட்ரூம்லேயும் கபோர்ட் ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிருக்கும். And plywood and mica false ceiling எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. பத்துக்கு பதினாறு பெட்ரூம் சைஸ் இது, வித் அட்டாச்சு பாத்ரூம். இது வெஸ்டர்ன் டைப்புங்க. டைல்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக போட்டிருக்காரு. இப்போ நம்ம டைனிங்கில் வந்தோம்னா இங்கே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இங்கே லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்றுங்க. இப்போ நாம் பார்க்குற பெட்ரூம் சைஸு பத்துக்கு பதினாறுங்க. ஏற்கனவே பத்துக்கு பதினாறு ஒரு பெட்ரூம் பார்த்தோம். இந்த பெட்ரூம் சைஸும் பத்துக்கு பதினாறு தான். இதுலேயும் கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. கலர் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக செலக்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. இதுவும் ப்ளைவுட் அண்டு மைக்கா தாங்க. ஃபால் சீலிங்கும் நல்லா நீட்டாக இருக்கும். நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஃபால் சீலிங்கு. இதுக்கு அட்டாச்சு பாத்ரூமுங்க. இந்த பெட்ரூம் விட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா நேர் ஆப்போசிட்லேயே இன்னொரு பெட்ரூமு. இதுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்க. Cupboard work and false ceiling எல்லாமே நீட்டாக இருக்கும். இதுலேயும் மொத்தம் கிரவுண்ட் ஃப்ளோரில் மூணு பெட்ரூமு. அடுத்து நம்ம இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். Land approved, building approved ரெண்டுமே இருக்குது இந்த வீட்டுக்கு. ஸோ லோனுக்கு எலிஜிபிளான வீடு தான். வாங்க ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் சைஸு பத்துக்கு பதினாறு. இந்த பெட்ரூம்லேயும் கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் ஃபால் சீலிங் ஒர்க்கும் நீட்டாக இருக்கும்.
இதுக்கு அட்டாச்சு பாத்ரூமுங்க, வெஸ்டர்ன் டைப்பு. சேலம் ஜங்ஷன்லேருந்து சரியாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டருங்க. ரெண்டரை டு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். நல்லா காற்றோட்டமான பகுதியில், ஒரு நல்ல குடியிருப்பு பகுதியில் அற்புதமான ஒரு வீடுங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி நாலு பெட்ரூம் கொண்ட வீடு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்களே தெரியும். நல்லா அற்புதமான இடம். முப்பது அடி ரோடு. வீடு சுற்றியும் நல்லா குடியிருப்பு பகுதி தாங்க. நல்லா கேட்டட் கம்யூனிட்டி, அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. லேண்டுக்கும் அப்ரூவ்ட் இருக்குது, பில்டிங் அப்ரூவ்ட் இருக்குங்க. ஸோ லோனுக்கு எலிஜிபிள் தான். ஸ்ட்ரீட் பிளான் மெயின் ரோட்டிலிருந்து, அதாவது பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர் தூரத்தில் அற்புதமான வீடு, நல்ல குடியிருப்பு பகுதி. வீடியோவில் பார்த்தாவே தெரியும். வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடு பற்றின விலை டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.